Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜி வாணிஸ்ரீ கூட்டணியில் முதல் இடத்தை பிடித்த பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் சிவாஜி கணேசனும் வாணிஸ்ரீயும் நடித்த படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் உயர்ந்த மனிதன் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நிறைகுடம் எழுபது நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் குலமா குணமா நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வசந்த மாளிகை இரநூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வாணி ராணி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ரோஜாவின் ராஜா ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இளைய தலைமுறை ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் புண்ணிய பூமி முப்பத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நல்லதொரு குடும்பம் எண்பது நாள் ஓடியது. இவற்றில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் நான்கு இடம்பெறுகின்றன. உயர்ந்த மனிதன், குலமா குணமா, வசந்த மாளிகை, வாணிராணி ஆகிய நான்கு படங்கள். இவற்றில் மாபெரும் வெற்றி படம் என்று சொல்லும் பொழுது வசந்த மாளிகை படமே இடம்பெறுகின்றன. வசந்த மாளிகை நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்ற படம். இது ஒரு வெள்ளி விழா படமும் கூட. மதுரை நீ சினிமாவில் இரநூறு நாள் ஓடியது. வசந்த மாளிகை படத்தை பற்றி நாம் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, எல்லோருக்கும் தெரியும். எனவே சிவாஜி வாணிஸ்ரீ நடித்து அதிக நாட்கள் ஓடி முதல் இடத்தை பிடித்த பிளாக் பஸ்டர் படம் எது என்று சொல்லும் பொழுது வசந்த மாளிகை படமே இடம்பெறுகின்றது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.